Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீர் ஆய்வு. பள்ளி கட்டடங்கள், நூலகங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் பள்ளி இடைநிற்றல் மாணவியின் பெற்றோரிடம் தொலைபேசியில் பேசி விவரங்களை கேட்டறிந்தார். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வாலாஜாபாத், காஞ்சிபுரம், உத்திரமேரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். பள்ளி கட்டடங்கள் குறித்தும் நூலகங்கள் குறித்தும் கேட்டறிந்து நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் பள்ளி மாணவ மாணவிகளின் இடைநிற்றல் குறித்து பள்ளி கல்வித்துறை அதிகாரியிடம் கேட்டறிந்து பள்ளிக்கு வராமல் நின்று போன மாணவியின் பெற்றோருக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவர்களின் நிலைமைகளை குறித்து கேட்டறிந்தார். பின்னர் அமைச்சர் செய்தியாளர்களை சந்தித்த போது வடகிழக்கு பருவமழை துவங்க உள்ள நிலையில் மழை நீரால் பாதிப்பு ஏற்படக்கூடிய முக்கிய ஆவணங்கள் பாதுகாப்பாக தரைதளத்தில் இருந்து முதல் தளத்திற்கு மாற்றி அமைக்க கோரி பள்ளி கல்வித்துறைக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவுறுத்தல். பள்ளி கல்வித்துறை சி எஸ் ஆர் நிதியிலிருந்து நானூறு கோடியை தாண்டியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு புதிய கட்டிடங்கள் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. தனியார் பள்ளிகள் அரசு விடுமுறைகளில் சிறப்பு வகுப்பு நடத்துவதாக வாட்ஸ்அப் அல்லது தொலைபேசி மூலம் வாயிலாக புகார் அளித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் எச்சரிக்கை விடுத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய சொந்த நிதியிலேருந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த சிஎஸ்ஆர் என்கின்ற அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். இது வரைக்கும் ஏறத்தாழ நானூறு கோடியை அது தாண்டி இருக்கின்றது. அந்த நானூறு கோடியில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வகுப்பறைகள் கட்டுகின்ற அந்த பணி, கழிவறைகள் கட்டுகின்ற பணி, சுற்றுச்சுவர் கட்டுகின்ற பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கே கூட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக ஒரு தனியார் சார்ந்திருக்கின்ற அவங்களுடைய பங்கீடாக ஒரு நாலு கிளாஸ் ரூம், அது இல்லாமல் பெஞ்செல்லாம் கொடுத்துருக்கிறார்கள். இது இல்லாமல் கூடுதலாக கட்டிடம் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. கண்டிப்பாக நம்முடைய ஆசிரியர்கள், நம்முடைய ஹெச்எம்ஸ் தேவை, அவங்களுக்கு என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மூலமாக அவர்களுக்கு தேவைப்படுகின்றதோ அதை செய்து தருவதை எங்களுடைய கடமையாக நாங்கள் பார்க்கின்றோம்.
பள்ளி மாணவ
இந்த தனியார் பள்ளிகள் அரசு உத்தரவை மீறி தொடர்ச்சியாக விடுமுறை நாட்கள்ல செயல்படுது. எத்தனை பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
நேற்று செங்கல்பட்டுல கூட ஒரு பள்ளியில்
நேற்று நேற்று நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் போகும்போது அதே கேள்வி தான் கேட்டார்கள். ஏற்கனவே நம்ம வந்து நம்முடைய அந்த கேள்வி முடிஞ்ச பிறகு நான் காரில் ஏறணுன்னா எங்களுடைய ப்ரைவேட் ஸ்கூல் டைரக்டர் நாங்கள் வந்து இதுக்கான கணக்கீடு எடுக்க சொல்லியிருக்கிறோம். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி மீறுகிறாங்களோ அவங்க உடனடியாக அவங்க நோட்டீஸ் அமைச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் சொல்கிற மாதிரி எத்தனை நம்பர்ஸ் என்று சொல்வதை காட்டிலும் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி எங்களுக்கு தகவல் வருகின்றதோ, வாட்ஸ்அப் மூலமாக வந்தாலும் சரி, லெட்டர் மூலமாக வந்தாலும் சரி, உங்களை போன்ற பத்திரிகை துறை ஊடகத்துறை நண்பர்கள் மூலமாக வந்தாலும் சரி, அதையெல்லாம் உடனடியாக இப்போ நீங்கள் செங்கல்பட்டு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இங்கே எது எதோ நம்முடைய ப்ரைவேட் டிஓஸ் மூலமாக கணக்கீடு செய்யப்பட்டு உடனடியாக அவருக்கான அந்த நோட்டீஸ் அனுப்பப்படும்.
இந்த பள்ளி மாணவர்கள் வந்து ஒழுங்கீனமாக நடக்கிறதுக்கு நம்ம நம்ம மேலாண்மை குழு வைத்த அப்புறமும் இது போன்ற செயல்கள்லாம் தொடர்ந்து பல இடத்துல நடக்குது.
பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து நாங்கள் பிள்ளைகளை வந்து நம்ம குற்றம் சொல்வதை காட்டிலும் அவர்கள் கண்டிக்கிறதை காட்டிலும் அவர்களுக்கு உரிய அந்த அறிவுரைகள், அதுக்கான திட்டங்களை தீட்டுவதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமையாக இருக்கும். ஏன்னா எல்லா பிள்ளைகளும் தெரிஞ்சு செய்கிற பிள்ளைகள் இருக்குது, தெரியாமல் செய்கின்ற பிள்ளைகள் இருக்குது. எல்லாருமே இதில் பாதிப்படைந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் எமோஷனல் வெல்பீயிங்காக நாங்கள் தனியாக எங்கள் டீச்சர்ஸ் வந்து நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கிறோம். அந்த டீச்சர்ஸ் மூலமாக ஏறத்தாழ, ஏன்னா ஃபஸ்ட் நாங்கள் எடுத்தது வந்து கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் ஒன்றியம் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு ஒன்றியங்களாக அது இருக்கின்றது. அந்த நாற்பத்தி நாலு ஒன்றியங்கள் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு தேவைப்படுகின்ற அந்த கைடே நாங்கள் கொடுத்து எங்கள் டீச்சர்ஸ் நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணி அதன் மூலமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் மாணவர்கள் வந்து பயன்பெற்றிருக்கின்றார்கள். இது வெறுமனே இப்போ கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இதை கொண்டு செல்கின்ற அடுத்த கட்ட பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஸோ வடகிழக்கு பருவமழை வந்து தொடங்குறது. இந்த தாழ்வான இடங்கள், இந்த மழை டைமில் கூட இந்த பள்ளிலாம் கொஞ்சம் தண்ணி தேங்கும் எப்பவுமே. இப்போ தான் கொஞ்சம் மண்ணு கொட்டி வச்சிருக்காங்க.
பொதுவாக
தமிழகத்தில் எந்தெந்த பள்ளி தேர்வு பண்ணுறீங்க? இப்போ பூந்தமல்லிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சாலே தண்ணி வந்துடும். அந்த பகுதிக்கு குறிப்பிட்ட மாணவர்கள் விடுப்பு.
பூந்தமல்லி பொறுத்த வரைக்கும் நாங்களே க கடந்த ஆண்டே பார்த்துருப்பீங்க. இது வருஷ வருஷம் இது நடக்கிற ப்ராசஸ் தான். இது புதிதாக திட்டம்லாம் இல்லை. ஒரு மழைக்காலம் என்று வரும்போது எப்படி நேற்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களெல்லாம் ரிவ்யூ மீட்டிங் நடத்துகிறாங்களோ பொதுவாக, அதே மாதிரி எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மழை வருகின்ற காலத்தில் நாங்கள் அதுக்கான ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் நாங்கள் கொடுத்துருக்குறோம். குறிப்பாக ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற வேண்டியது, குறிப்பாக ஏற்கனவே ஏதாச்சும் ஒரு கிணறுகள் இருந்துச்சுன்னா அது ப்ராப்பராக அது மூடப்பட்டிருக்க வேண்டும். ஏதாச்சும் நம்ம போர்டு போட்டிருந்தாங்கன்னா அது மூடப்பட்டிருக்க வேண்டும். இங்கே இருக்கிற சுவிட்ச் போர்ட்ஸ் வந்து ப்ராப்பராக இருக்க வேண்டும். தண்ணி எங்கேயாச்சும் ஒரு சுவரில் ஒழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் சொல்கிற மாதிரி தண்ணி தேங்குற இடத்துலன்னு வரும் பொழுது அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற லோக்கல் பாடிஸ், நகராட்சி என்று சொன்னால் அவங்க அந்த தண்ணி எடுக்கக்கூடிய அந்த பம்பை அவங்க ரெடியாக வச்சுருக்கிறது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா எங்களுடைய பள்ளிக்கூடங்களுக்கு அது முக்கியத்துவம் தர வேண்டும் என்று ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். டீச்சர்ஸ்க்கு ஹெச்எம்ஸ்க்கு நாங்கள் வைத்த கோரிக்கை வந்து கீழ்த்தளத்தில் உங்களை ஹெச்எம்ஸ் ரூம்ஸ் இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரை மாற்றிக்கோங்க. ஏன்னா அந்த கீழ்த்தளத்தில் மழை பெஞ்சு வரும்பொழுது தான் அங்கே இருக்கின்ற டாக்குமெண்ட்ஸ் நமக்கு வந்து, ஏன்னா இப்போ திருநெல்வேலியில் பெய்த மழையெல்லாம் நான் ஒரு ஸ்கூலுக்கு நேராக தான் கீழே இருக்க டாக்குமெண்ட்ஸே சுத்தமாக போயிடுச்சாங்க. ஸோ அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்கனவே லாஸ்ட் இயர் எங்கெங்கெல்லாம் பாதிப்பு வந்து அந்த கிளாஸ் ரூம்ஸை நீங்கள் வந்து ஹெச்எம் ரூமாக ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு கொண்டு போங்க அப்படிங்கிற சொல்லியிருக்கோம். இப்படி எங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இப்போ நேற்றே நாங்கள் அதுக்கான ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடந்து இப்போ அதுக்கான தகவலையும் நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அது இது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் தமிழ்நாடு முழுவதும் ஏற்கனவே அவர் தயார் நிலையில் இருக்கிறார்கள். ஏன்னா ஒவ்வொரு வருஷம் நடைபெறுகிறது என்று சொன்னாலும் இப்பொழுது உங்களுடைய கேள்வி மூலமாகவும் அவங்களை நான் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் வைக்கின்றேன். Thank you thank you.